கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட ஆகஸ்ட் மாதம் 14ஆம் நாளிலும் தினம் ஒரு இறைவாக்கின் வழியாக உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றும் கூட நாம் தியானிக்க இருக்கிற வார்த்தை திருத்தூதர் பணிகள் 20ஆம் அதிகாரம் 35ஆம் வசனம். பெற்றுக்கொள்வதை விட கொடுத்தலே பேருடைமை. ஆமென். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்று நம்முடைய அன்றாட வாழ்க்கையிலே நாம் ஓடிக்கொண்டிருக்கும் ஓட்டத்திலே நம்முடைய தேவைகள் பெருகிக் கொண்டே போகிறது. எவ்வளவு நாம் பெற்றாலும் அது நமக்கு பத்தவில்லை, இன்னும் கிடைத்தால் நலமாய் இருக்கும் என்ற எண்ணத்திலேயே நாம் ஓடிக்கொண்டிருக்கிறோம். ஏனென்றால் நம்முடைய தேவைகளும் ஒவ்வொரு நாளும் அதிகரித்து கொண்டே இருக்கிறது. இந்த நாளிலும் இயேசு மகாராஜா நமக்கு கொடுக்கிற வாக்கு, பெற்றுக்கொள்வதை விட கொடுத்தலே பேருடைமை, பெருமகிழ்ச்சி. அப்படியானால் நாம் எந்த அளவிற்கு கடவுளிடம் கேட்கிறோமோ அதிலே ஏதோ ஒரு சிறு பகுதியை நம்மை சுற்றி இருக்கிற, நம் கண்முன் தெரிகிற நமக்கு பரிச்சயமான நண்பர்களோ உறவினர்களோ அக்கம் பக்கத்தினரோ யாருக்காவது நாம் கொடுத்து உதவி செய்யலாம். அதே போல நாம் நிறைய வார்த்தைகளை, நாம் இறைவாக்குகளை கேட்கிறோம். எத்தனை வார்த்தைகளை மற்றோருக்கு நாம் பகிர்கிறோம்? நாம் பெற்ற ஆறுதலை இதே விவிலிய வார்த்தை வழியாக எத்தனை பேருக்கு நாம் மற்றவர்களுக்கு ஆறுதல் கூறுகிறோம்? ஆம் கிறிஸ்தவர்கள் பிரியமானவர்களை, இதைத்தான் கடவுள் நம்மிடம் எதிர்பார்க்கிறார். ஒவ்வொரு முறையும் கடவுளிடம் எனக்கானது, என் குடும்பத்திற்கானது என்று எல்லாவற்றையும் என் என்கிற ஒரே ஒரு சிறிய வட்டத்தை மட்டும் போட்டுக்கொண்டு நாம் கேட்டுக்கொண்டே இருந்தால் அது நலமாய் இருக்காது. அதற்கு பதிலாக நாம் கேட்பதோடு மற்றவர்களுக்காக ஜெபிக்கவும், மற்றவர்களுக்கு ஆறுதல் சொல்லவும், மற்றவர்களுக்கு நம்மால் முடிந்த உதவிகளை செய்வதிலும் நாம் கருத்தாய் இருந்தால் போதும். கடவுள் நம்மிலே மகிழ்வார், நம் பொருட்டு அவர் மகிழ்வார். நம் வழியாக பலரும் கடவுளை மகிமைப்படுத்துவதற்கு கடவுள் நம்மை ஒரு கருவியாக பயன்படுத்துவார். ஆம் கிறிஸ்தவர்கள் பிரியமானவர்களே, இந்த நாளிலும் இந்த வார்த்தையை நம் உள்ளத்திலே பதிப்போம். நம்மால் முடிந்த சிறிய உதவிகளை நாம் மற்றவர்களுக்கு செய்வதன் மூலமாக கடவுள் மகிழ்ச்சி கொள்கிறார். இது என்னுடைய பிள்ளை, ஆகவேதான் இவன் பெறுவதை காட்டிலும் கொடுத்தலில் அதிக ஈடுபாடாக மகிழ்ச்சியாக இருக்கிறான் என்று கடவுள் நம்மை குறித்து மகிழ்ச்சி கொள்வார். ஆமென். நாம் ஜெபிப்போமா?
இயேசு மகாராஜாவே, எங்கள் அன்பு தகப்பனே, இந்த அருமையான புதிய நாளுக்காக உமக்கு கோடான கோடி நன்றி அப்பா. இந்த நாளிலும் நாங்கள் பெற்றுக்கொண்ட நிறைவாக்கின்படியாகவே எப்பொழுதும் எங்கள் இருதயத்திலே நாங்கள் ஜெபம் ஏறெடுக்கும் நேரத்தில் எல்லாம் பெற்றுக்கொள்வதை விட கொடுத்தலே இரக்கமுள்ள உள்ளமே கடவுளுக்கு பிரியம் என்கிற சத்தியத்தை நாங்கள் உணர்ந்தவர்களாக ஒவ்வொரு நாளும் நாங்கள் ஓட எங்களுக்கு கற்றுத்தாரும் சுவாமி. இன்றும் தன்னுடைய பிறந்த நாள் மற்றும் திருமண நாளை கொண்டாடும் உமது பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் உமது பரிசுத்தமுள்ள கரங்களில் அர்ப்பணித்து செபிக்கிறோம். ஒவ்வொருவரையும் நிறைவாய் ஆசீர்வதித்து எல்லா நன்மைகளினாலும் நிரப்ப வேண்டும் என்று ஒப்பு கொடுத்து செபிக்கிறோம் அப்பா. இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்று நாம் கற்றுக்கொண்ட இந்த வார்த்தை நிச்சயமாகவே நம் உள்ளத்திலே நம் குடும்பத்திலே ஒரு பெரிய மாற்றத்தை கொடுக்கும் என்று நான் நம்புகிறேன். ஒவ்வொரு நாளும் பெறுவதைப் போலவே கொடுப்பதிலும் நாம் ஆர்வமாயிருப்போம். எல்லாவற்றிலும் கடவுள் நம்மோடு இருந்து நம்மை அருமையாய் வழி நடத்துவார். ஆமேன். God bless you.